வணக்கத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய காவனக்கோட்டை கிராமத்தில் வசிக்கின்ற பெரியவர்களே, பேரன்பு கொண்ட தாய்மார்களே, வணக்கத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய ஓடக்கரை கிராமத்தில் வசிக்கின்ற பெரியவர்களே, பேரன்பு கொண்ட தாய்மார்களே, வணக்கத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய சேந்தமங்கலம் கிராமத்தில் வசிக்கின்ற பெரியவர்களே, பேரன்பு கொண்ட தாய்மார்களே, எது சேர்த்துடல. வணக்கத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய சேத்துடல் ஊராட்சியிலிருந்து வந்திருக்கின்ற பெரியவர்களே, பேரன்பு கொண்ட தாய்மார்களே, வணக்கத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய சிறுகளத்தூர் கிராமத்தில் வசிக்கின்ற பெரியார்களே, பேரன்பு கொண்ட தாய்மார்களே, அவங்கவுங்க பிறந்த ஊரை பூரா சொல்லிக்கிறது ஏன்னா இப்படியே ஊராட்சியில மட்டும் சொல்லுங்க தயவுசெய்து. ஊராட்சியில்னா அந்த ஊராட்சியில இருக்க இந்த துணை கிராமங்கள்லாம் சேர்ந்துடும் இல்ல. ஆக இங்கே குழுமி இருக்கின்ற பெரியவர்களை, பேரன்பு கொண்ட தாய்மார்களை, உங்கள் அத்தனை பேருக்கு என்னுடைய நன்றி வணக்கத்தையும் இந்த நல்ல நேரத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜியினுடைய நல்லாசி பெற்ற வெற்றி வேட்பாளராக என்னை தேர்தல் களத்திலே வேட்பாளராக, வெற்றி வேட்பாளராக தேர்தல் களத்தை நிறுத்தியிருக்கிறார்கள். பெரியவர்களே, தாய்மார்களே, இங்கு இன்று இப்பொழுது உங்களை எல்லாம் சந்திக்கின்ற ஒரு நல்ல வாய்ப்பை என் வாழ்நாளில் உருவாக்கி தந்திருக்கின்ற நம்முடைய இதய தெய்வம் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மாவுக்கு என்னுடைய நன்றிய வணக்கத்தையும் இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். தேசிய அளவில் தேசிய ஜனநாயக கூட்டணி, தமிழ்நாட்டிலும் அதே கூட்டணியை இங்கிருக்கின்ற தமிழ்நாட்டில் இருக்கின்ற தலைவர்கள் ஒன்று கூடி அமைத்திருக்கிறார்கள். அந்த கூட்டணியில் அண்ணன் திரு அண்ணாமலை அவர்கள் தலைமையிலான பாரதிய ஜனதா கட்சி, திரு டிடிவி தினகரன் அவர்கள் தலைமையிலான அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தலைமையிலான பாட்டாளி மக்கள் கட்சி, திரு GK Vasan அவர்கள் தலைமையிலான தமிழ் மாநில காங்கிரஸ், திரு ஜான் பாண்டியன் அவர்கள் தலைமையிலான தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், திரு பாரிவேந்தர் அவர்கள் தலைமையிலான இந்திய ஜனநாயக கட்சி, திரு AC Shanmugam அவர்கள் தலைமையிலான புதிய நீதி கட்சி, தமிழர் தேசம் கட்சி, வீர முத்தரையர் சங்கம் திரு செல்வகுமார் அவர்கள் தலைமையிலும், திரு தேவநாதன் யாதவ் அவர் தலைமையிலான இந்திய மக்கள் கல்வி இயக்கம், மூவேந்தர் முன்னணி கழகம், தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக், பசும்பொன் தேசிய கழகம், தென்னாடு மக்கள் கட்சி ஆகிய நல்ல கட்சிகளை நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய தலைவர்கள் அனைவரும் ஒன்று கூடி இங்கு ஒரு மெகா கூட்டணியை அமைத்திருக்கிறார்கள். அந்த மெகா கூட்டணியில் என்னை சுயேட்சை தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளால் இடம்பெற்றிருக்கின்றன. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களின் உரிமையை காக்கின்ற இயக்கமாக நடத்தி கொண்டிருக்கின்ற என்னையும் இந்த தேசிய கூட்டணியில் இணைத்திருப்பதற்கு மாண்புமிகு பாரத பிரதமருக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். நான் இந்த தேர்தலில் சுயேட்சையாகத்தான் வேட்புமனு தாக்கல் செய்தேன். வேட்புமனு தாக்கல் செய்து சுயேட்சையாக தாக்கல் செய்வதற்கு என்ன காரணம் என்பதை நீங்கள் அனைவரும் நன்றாக அறிவீர்கள். இப்ப என்னன்னா, நிறைய பன்னீர்செல்வம் வந்துட்டாங்க வேட்புமனுவில். அந்த சதி, அந்த சூது உங்களுக்கு நல்லா தெரியும். எத்தனை பேர் சொல்லுங்க பாப்போம்? 6 பேர். என்னை சேர்த்து 6 பேர். நான் சுயேட்சையாக இருந்த காரணத்தினால் 3 சின்னங்களை குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். அந்த 3 சின்னங்களில் என்னென்ன இருந்ததோ, என்னென்ன சின்னங்கள் இருந்ததோ அப்படி அப்படியே வந்து திருத்தனமா எப்படி தெரிஞ்சுக்கிட்டு அந்த 5 பேரும் அதே சின்னத்தை குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார்கள். ஆக ஒரு சின்னத்தை 2 பேர் தந்தால், அதற்கு மேலும் தந்தால் குழுக்கள் போட்டுத்தான் சொல்வார்கள் எந்த சின்னம் கிடைத்தது என்பது. ஆக குழுக்கள் நடைபெறுவதற்கு நாள் குறிக்கப்பட்டது, நேரமும் குறிக்கப்பட்டது. பெரியோர்களே தாய்மார்களே, பெரியோர்களே தாய்மார்களே, இந்த குழுக்களில் உங்களுடைய வாழ்த்துக்களோடு உங்களுடைய வரமாக நம்மளுக்கு என்ன சின்னம் கிடைச்சது? நல்லா சொல்லுங்க, இன்னும் நல்லா சொல்லுங்க. அந்த டென்ட்ல இருக்க தாய்மார்கள் சொல்லவே இல்லை. நல்லா சொல்லுங்க. நீங்க தான் நிழல்ல இருக்கீங்க, இவங்க வெயில இருந்துட்டு சொல்றாங்க. என்ன சொல்லுங்க, இன்னும் நல்லா சொல்லுங்க.